வேற மாதிரி படம்.
ப்ரோ கன்ஃபார்மா ஆயிரம் கோடி தாண்டும் ப்ரோ. இல்லைன்னா படம் வந்து தளபதி இது.
ப்ரோ அவன் கம்மியா சொல்றான். டேய் ஓரம் அப்படி ஒரு லட்சம் கோடி தாண்டம் ப்ரோ தளபதி படம்.
இதுங்களை எல்லாம் பெத்தாங்களா இல்லைன்னா ஆர்டர் கொடுத்து செஞ்சாங்களா? ஷபா. சரி, அந்த தற்குறி அணில்களை விடுவோம். சுயநலம் சுயநலம் அப்படின்னு ஒரு சொல் இருக்குல்ல, அந்த சொல்லுக்கு ஒரு உருவம் கொடுத்தா எப்படி இருக்கும்? நிச்சயமா அது விஜய் மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு இப்ப தெரிய வந்திருக்கு. விஜயோட கடைசி படம் என்று சொல்லப்படுகின்ற jananayagan திரைப்படத்தில் இடம்பெறுகின்ற thalapathykacheri அப்படிங்கிற பாடல் நேற்றைக்கு முன்தினம் வெளியிடப்பட்டுச்சு. அந்த பாட்டுல நிறைய செய்திகள் அடங்கி இருக்கு. குறிப்பா இந்த கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக நிறைய குறியீடு செய்திகள் அடங்கி இருக்கு. அதையெல்லாம் தான் இந்த காணொலியில டீகோட் பண்ண போறோம். அதுக்கு முன்னாடி உறவுகள் உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒரே ஒரு கோரிக்கையை தான் முன் வச்சேன், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க அப்படின்னு. உடனே உங்களோட ஆதரவை அள்ளி தந்துட்டீங்க. இதற்கு நான் என்னைக்கும் கடமைப்பட்டவன். இப்படியே நீங்க உங்களுடைய ஆதரவை கொடுத்துக்கிட்டே இருங்க. நானும் குவாலிட்டியான கண்டென்ட்டை கொடுக்க முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன். மறுபடியும் அதே கோரிக்கையை முன்வைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. நம்முடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்டும் பண்ணுங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
கரூர் துயர சம்பவம் நடந்த பிறகு நிறைய பேர் அதை பத்தி பேசினாங்க. குறிப்பா நக்கீரன் கோபால் இந்த கரூர் துயர சம்பவத்தை பற்றி பேசும்போது ஒரு முக்கியமான தகவலை சொன்னாரு. அது என்னன்னா, விஜயோட இந்த சுற்றுப்பயண நிகழ்வுகள் எல்லாமே படம் பிடிக்கப்பட்டு அந்த காட்சிகள் அவருடைய கடைசி படம் என்று சொல்லப்படுகின்ற jananayagan படத்துல பயன்படுத்த போறாங்க அப்படின்னு சொன்னாரு. அன்னைக்கு அதை யாரும் பெருசா எடுத்துக்கல, இவர் ஏதோ சும்மா சொல்றாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டாங்க. ஆனா நேற்றைக்கு முன்தினம் வெளியிடப்பட்ட jananayagan திரைப்படத்தோட thalapathykacheri பாடல் நக்கீரன் கோபால் சொன்னது உண்மை அப்படின்னு நிரூபிக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா இந்த பாட்டுல விஜயோட பிலிம் கேரியர் மொத்தமும் காட்டப்பட்டிருக்கு. அதாவது இந்த jananayagan படம் அவருடைய கடைசி படம் அப்படிங்கிறதுனால அவர் இதுவரைக்கும் நடிச்ச எல்லா படத்தோட டைட்டில், படத்தோட பெயர், அந்தந்த படத்துல அவர் போட்ட வேஷம், இது எல்லாத்தையும் காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க. நாம ஒண்ணு ஒன்னா டீகோட் பண்ணலாம். இந்த பாடலோட தொடக்கத்துல ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் காட்டுவாங்க. அந்த காம்ப்ளெக்ஸ்ல நிறைய கடைகள் இருக்கும். ஒவ்வொரு கடையோட பெயரா படிச்சு பாருங்க. அது எல்லாமே விஜயோட படத்தின் பெயர்களாகவோ இல்லைன்னா அந்த படத்துல வர ஒரு கதாபாத்திரத்தின் பெயராகவோ இருக்கும். எடுத்துக்காட்டுக்கு முத்துப்பாண்டி அரிசி மண்டி. முத்துப்பாண்டி யாரு?
கில்லி படத்துல பிரகாஷ் ராஜோட பேரு Muthupandi. Thiruppachi welding works, Nesamani painting. Nesamani யாரு? பிரெண்ட்ஸ் படத்துல வடிவேலோட பேர் வந்து நேசமணி. ஆலிஸ்வெல் அகாடமி, நண்பன் படத்துல விஜய் உச்சரிக்கின்ற ஒரு வசனம் தான் இந்த ஆலிஸ்வெல். அடுத்தது லவ் டுடே ஆப்டிகல்ஸ். இப்படி விஜய் படத்தோட பெயர், அதன் பிறகு அந்தந்த படத்துல அவர் போட்ட வேஷம், இது எல்லாமே அடுத்தடுத்த காட்சிகள்ல வைக்கப்பட்டிருக்கும். அடுத்து இந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் என்ன ரொம்ப உறுத்தின செய்தி என்ன அப்படின்னா இந்த பாட்டோட வரிகள். அந்த வரிகள் என்ன சொல்லுது அப்படின்னா, ஆல் ஆர் டுகெதர் பையா பையா, ஜாதி பேதம் எல்லாம் லேதையா. ஆங்கிலம், இந்தி, சமஸ்கிருதம், தெலுங்கு அப்படின்னு எல்லா மொழிகளையும் கலந்து கட்டி அடிச்சு விட்டு இருக்கிறாரு. கேட்டா இது தமிழ் படம், இது தமிழ் பாட்டு, இவரு பச்சை தமிழர், இவர் தான் நாளைக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து தமிழ் மொழி, தமிழர்கள், தமிழ்நாடு இது எல்லாத்தையும் காப்பாத்த போறாரா? இன்றைக்கு நம்முடைய தாய்மொழியான தமிழ் மொழி இந்த அளவிற்கு செதஞ்சு போனதற்கு, தமிங்கலமாக மாறியதற்கு இந்த திரைப்பட பாடல்கள் ஒரு முக்கிய காரணம். விஜயோட பாடல்கள் முக்கால் வாசி இப்படித்தான் இருக்கும். அவருடைய கடைசி படத்தோட பாட்டும் இந்த லட்சணத்துலதான் இருக்கு. ஒரு வாரத்துக்கு முன்னாடி மகாபலிபுரத்துல தாவேக்காவோட பொதுக்குழு கூட்டம் நடந்துச்சு. அதுல அந்த கட்சியோட தொண்டர் ஒருத்தர் தன்னுடைய குழந்தைய விஜய் கிட்ட கொடுத்து ஒரு பேர் வைங்க அப்படின்னு கேட்டாரு. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் பச்சை தமிழர் விஜய் அவர்கள் அந்த குழந்தைக்கு என்ன பேர் வச்சிருப்பாரு அப்படின்னு நினைக்கிறீங்க? மோஷிகா அப்படின்னு சமஸ்கிருத பெயரை வைக்கிறாரு. ஏன் தமிழ்ல நல்ல பேரே இல்லையா? இவர் தான் வந்து தமிழரா? இவர் தான் நாளைக்கு தமிழ்நாட்டையும் தமிழ் மொழியையும் தமிழர்களையும் காப்பாத்த போறாரா? சரி, அதை விடுவோம், இந்த பாடல் வரிகளுக்கு வருவோம். என்ன சொல்றாரு? ஆல் ஆர் டுகெதர் பையா பையா, ஜாதி பேதம் எல்லாம் லேதையா. நாம எல்லாரும் ஒன்னாகணும், நமக்குள்ள ஜாதி பேதங்கள் எதுவும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. சிறப்பு சிறப்பு, அருமையான வரிகள். நானும் ஏத்துக்கிற, மாற்று கருத்தே கிடையாது. நமக்குள்ள எந்த ஒரு ஏற்றத்தாழ்வும் இருக்கக்கூடாது, சாதிய பாகுபாடுகள், தீண்டாமைகள் எதுவுமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நானும் ஏத்துக்கிறேன். ஆனா சினிமா படத்துல இப்படியெல்லாம் பாடுற விஜய் அவர்கள் நிஜத்துல எப்படி நடந்துக்கிறாரு? ஜாதி பேதம் எல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் கவினோட ஆணவ படுகொலைய கண்டிக்காம வாய் மூடி அமைதியா இருக்கிறாரு. ஏன் அந்த ஆணவ படுகொலைய கண்டிக்கல? ஒருவேளை அதை கண்டிச்சு பேசினாலோ அறிக்கை வெளியிட்டாலோ கவினை ஆணவ படுகொலை செய்த சுர்ஜித் அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய ஆதிக்க சமூகத்தோட வாக்கு நாளைக்கு தேர்தல்ல நமக்கு வராம போயிடும் அப்படிங்கிற பயத்தினாலதான் கவினோட ஆணவ படுகொலைய இன்னைக்கு வரைக்கும் விஜய் அவர்கள் கண்டிக்காம கள்ள மௌனம் காத்துக்கிட்டு அமைதியா இருக்கிறாரு.
இப்படி ஜாதி வாக்கு வங்கிய மனசுல வச்சுக்கிட்டு செயல்படுற இவருக்கு ஜாதி பேதம் எல்லாம் பார்க்காதீங்க அப்படின்னு பாடுறதுக்கு என்ன தகுதி இருக்கு? இந்த கேள்வி நமக்கு வருமா வராதா? ரெண்டாவது, இந்த பாடல் வரிகள் வரும்போது மூன்று நபர்களின் சிலைகள் காட்டப்படும். யார் யாரு அப்படின்னா அம்பேத்கர், ஈவேரா, காரல் மார்க்ஸ். இப்ப விஜய் கிட்ட நான் ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும் முன்வைக்கிறேன். இந்த மூன்று நபர்களை பற்றி அஞ்சு அஞ்சு நிமிஷம் பேச முடியுமா உங்களால? இவங்க யாரு, இவங்க எதுக்காக போராடினாங்க, இவங்க என்ன சொன்னாங்க, இவங்களுடைய வரலாறு என்ன, இத பத்தி எல்லாம் விஜயால ஒரு அஞ்சு நிமிஷம் பேச முடியுமா? துண்டு சீட்டை பார்க்காம சும்மா ஒரு சீனுக்காக இவங்களை எல்லாம் காட்ட வேண்டியது. இவங்களை எல்லாம் காட்டிட்டா ஓ விஜய் வந்து ஒரு மிகப்பெரிய முற்போக்காளர், ஜாதி ஒழிப்பு போராளி அப்படின்னு இந்த ஏமாந்த தமிழர்கள் நம்பிடுவாங்கல்ல. ஏன்னா இவங்க இப்படித்தான் எல்லாரையும் நம்பி நம்பி ஏமாந்துகிட்டு இருக்கிறாங்க. அதை சரியா புரிஞ்சுகிட்ட விஜயும் இவங்க மூணு பேரு படத்தையும் காட்டி ஜாதி பேதம் எல்லாம் பாக்காதீங்கப்பா அப்படின்னு நமக்கு அட்வைஸ் பண்றாரு. நாங்கெல்லாம் ஒழுங்காத்தான் இருக்கிறோம் விஜய் அவர்களே, நீங்க ஒழுங்கா இருக்கிறீங்களா? உங்களால முடிஞ்சா முதல்ல கவினோட ஆணவ படுகொலையை கண்டிச்சுட்டு வாங்க, அதுக்கப்புறம் வந்து எங்களுக்கு பாடம் எடுங்க, சரியா? ஓகே, இப்ப முக்கியமான இடத்துக்கு வரலாம். இந்த பாட்டோட கடைசி காட்சி, விஜய் இது வரைக்கும் நடிச்ச எல்லா படத்தோட டைட்டில் காட்சிகளும் ஒண்ணு ஒன்னா காட்டப்படும். அப்ப அதுக்கு பின்னாடியே ஒரு அனிமேஷன் காட்சியும் வரும். அதுல ஒரு நபர் பெரிய பேருந்து மேல நின்னு கையாட்டுவாரு. அந்த பேருந்த சுத்தி ஆயிரக்கணக்கான மக்கள் சுத்தி சூழ்ந்து நிப்பாங்க. இந்த அனிமேஷன் காட்சி அப்படியே நமக்கு விஜயோட அரசியல் சுற்றுப்பயண காட்சிகளை நினைவுபடுத்தும். அப்ப நக்கீரன் கோபால் சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மைதான் என்பதை இந்த பாடல் காட்சிகளும் நமக்கு உறுதிப்படுத்தி இருக்கு. விஜய் அவர்கள் தன்னுடைய அரசியல் சுற்றுப்பயண நிகழ்வுகளை எல்லாம் படம் பிடிச்சு அந்த காட்சிகளை தன்னுடைய jananayagan படத்துல பயன்படுத்த போறாரு. ஆக தன்னுடைய அரசியல் லாபத்திற்காக, தன்னுடைய சினிமா லாபத்திற்காக அப்பாவி மக்களை கூட்டி வச்சுக்கிட்டு அவங்கள நீண்ட நேரம் காக்க வச்சு கூட்ட நெரிசல்ல சிக்க வச்சு நாற்பத்தி ஓரு நபர்களை பலி கொடுத்திருக்கிறாரு விஜய் அவர்கள். இது எவ்வளவு பெரிய சைக்கோத்தனம். உண்மைய சொன்னா எனக்கு இந்த தகவல் முன்னாடியே வந்துச்சு. விஜயோட மதுரை மாநாடு நடந்துச்சு இல்லையா, அப்பவே ஒரு முக்கியமான நபர் என்கிட்ட இந்த தகவலை சொன்னாரு. தம்பி, இந்த மாநாட்டு காட்சிகளை jananayagan படத்துல பயன்படுத்த போறாங்க அப்படின்னு. அன்னைக்கு நான் வந்து அதை நம்பல. அது எப்படிங்க முடியும், இந்த காட்சிகளை எல்லாம் படத்துல எப்படி வைப்பாரு அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவரு சொன்னாரு, தம்பி அந்த காணொலியை நல்லா பாருங்க, இந்த மாநாட்டுக்காகவே விஜய் வந்து ஒரு பாட்டு பாடி இருப்பாரு. உங்கள் விஜய் உங்கள் விஜய் உயிர் என வரனா. இந்த பாட்டு தொடங்கும் போதுதான் விஜய் அந்த மாநாட்டு மேடைக்கே வருவாரு. இந்த பாட்டு பாடும் போதுதான் விஜய் ரேம்ப் வாக்கும் செய்வாரு. அதாவது ஒரு படத்துல கதாநாயகன் எப்படி என்ட்ரி ஆவாரோ அதே மாதிரி தான் அன்றைக்கு மதுரை மாநாடும் திட்டமிடப்பட்டுச்சு. இது எல்லாமே jananayagan படத்தோட ஷூட்டிங் தான் அப்படின்னு அன்னைக்கே அந்த முக்கியமான நபர் சொன்னாரு. அப்பவும் கூட எனக்கு அதுல நம்பிக்கையே வரல. ஆனா இந்த பாட்டை பார்க்கும்போது இவங்க சொல்றது எல்லாமே உண்மைதானோ அப்படின்னு தோணுது. இப்ப நக்கீரன் கோபாலும் இதே தகவலை தான் சொன்னாரு. அவரு அந்த தகவலை சொன்னதுக்காக இந்த தற்குறி அணில்கள் அவர் மேல விழுந்து பெராண்டி கட்டிச்சு வச்சது. என்னைக்கு இந்த பாடல் காட்சிகளுக்கு அவங்க என்ன பதில் சொல்ல போறாங்க? விஜய் தன்னுடைய அரசியல் சுற்றுப்பயணத்துக்கு அனுமதி வாங்கிட்டு மக்களை வச்சு சினிமா ஷூட்டிங் எடுத்திருக்கிறாரு. மக்களை கூட்டி வச்சு சினிமா ஷூட்டிங் எடுக்கிறதுக்கு விஜய் யாருகிட்ட அனுமதி வாங்கினாரு? அனுமதியே வாங்காத ஒரு சினிமா ஷூட்டிங்ல நாற்பத்தி ஓரு அப்பாவி பொதுமக்கள் இறந்து போயிருக்கிறாங்க. சிபிஐ மட்டும் இந்த வழக்கை நேர்மையா விசாரிச்சா விஜய் சிறைக்கு போவது நூற்றுக்கு நூறு உறுதி. ஒருவேளை அதுக்கு பயந்துகிட்டு தான் இந்த சுற்றுப்பயண பேருந்துல இருக்கிற சிசிடிவி காட்சிகளை இன்னும் சிபிஐ கிட்ட ஒப்படைக்காம இருக்கிறாரோ? சிபிஐயும் விஜய்க்கு எந்த ஒரு அழுத்தம் கொடுத்தும் இந்த சிசிடிவி காட்சியை ஒப்படைச்சே ஆகணும் அப்படின்னு கேட்கவே இல்லை. சிபிஐ ஒரு வழக்க கையில எடுக்கிறாங்க அப்படின்னாலே அதுல பல ரகசியங்கள் அடங்கி இருக்கும். ஒண்ணு, காலம் கடத்தி மக்கள் மனசுல இருந்து இந்த சம்பவத்தை மறக்கடிச்சிருவாங்க. அப்படியும் இல்லையா, இந்த சிபிஐ விசாரணையை காட்டி விஜய மிரட்டி அவரை தங்களுடைய கூட்டணிக்குள்ள பாஜக இழுத்துக்கும். அதை தாண்டி சிபிஐ விசாரிக்கிற ஒரு வழக்குல நீதி கிடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அரிதான ஒரு விஷயம். கடைசியா இந்த கூட்ட நெரிசல்ல நாற்பத்தி ஓரு உயிர்களை பலி கொடுத்தாங்கல்ல, அந்த நாற்பத்தி ஓரு நபர்களின் குடும்பத்தாரோட மனநிலைய யோசிச்சு பாருங்க. அவங்க இந்த பாடல் காட்சியை பார்க்கும் போது அவங்களோட மனசு எப்படியெல்லாம் தவிக்கும், பதறும். ஐயோ, இப்படி ஒரு கூட்டத்துக்கு போய் தானே என்னுடைய புள்ளைய நான் இழந்துட்டேன், ஐயோ இந்த கூட்டத்துக்கு போய் தானே நான் என்னுடைய பொண்டாட்டிய பலி கொடுத்துட்டேன், ஐயோ இந்த கூட்டத்துக்கு போய் தானே என் குழந்தை செத்து போச்சு அப்படின்னு அந்த நாற்பத்தி ஓரு நபர்களின் குடும்பத்தாரும் தவிக்க மாட்டாங்க. அத பத்தி எல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்காம, ஈவு இரக்கமே இல்லாம, மனசாட்சியே இல்லாம சைக்கோ மாதிரி இந்த காட்சிகளை அந்த பாடல்ல வச்சிருக்கிறாரு விஜய். ஆனா கடைசியா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேங்க, இந்த தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றுல இதுக்கு முன்னாடியும் சரி இதுக்கு அப்புறமும் சரி விஜய் மாதிரியான ஒரு சைக்கோ தலைவரை யாருமே பார்த்திருக்க மாட்டாங்க. இவர் தான் முதலும் கடைசியுமா இருக்க போறாரு. சும்மா அரசியல் மேடைகள்ல ஏறிக்கிட்டு பாசிச பாஜக, பாயாச திமுக அப்படின்னு எல்லாம் கம்பு சுத்துறாரு இல்ல, இந்த jananayagan படத்தோட சேட்டிலைட் உரிமைய யாருக்கு வித்திருக்கிறாரு தெரியுமா? சன் டிவிக்கு. திமுகவோட சன் டிவிக்கு வித்திருக்கிறாரு. கேட்டா அரசியல் வேற வியாபாரம் வேற அப்படின்னு உருட்டுவாரு.
வேஷம், நாடகம், பொய், பித்தலாட்டம், சைக்கோத்தனம், இதுதான் விஜயோட அரசியல் வரலாறு. ஏதோ ஒரு படத்துல சொல்லுவாங்கல்ல, என்னடா உன் கதை இவ்வளவு காரி துப்புனா மாதிரி இருக்கு அப்படின்னு, அப்படித்தான் இருக்கு விஜயோட அரசியல் வரலாறும். இதுக்கு மேல இதுல பேசுறதுக்கு எதுவுமே இல்ல. இந்த காணொலியை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நாம மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.